Bigg shot ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தொடர்ந்து 63 நாயன்மார்களினுடைய வாழ்க்கை வரலாற்றை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைக்கு நாம் சிந்திக்கவிருப்பது திருநாளை போவார் என்று சொல்லக்கூடிய நந்தனாரினுடைய வாழ்க்கை வரலாற்றை சிந்திக்கவிருக்கின்றோம். இவரது வரலாற்றை சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகள் செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன் என்ற அற்புதமாக தம்முடைய திருத்தொண்ட தொகையிலே பதிவு செய்திருக்கிறார். இவர் சோழ நாட்டிலே ஆதனூர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஊரிலே புலையர் மரபிலே தோன்றிய ஒரு நாயன்மார். இந்த நாயன்மார் மிக வித்தியாசமான ஒரு நாயன்மார். புலையர் இனம் என்று சொன்னாலே அந்த காலகட்டத்திலே ஒரு பின்தங்கிய சமூகத்தை குறிக்கக்கூடிய ஒரு இனத்தை சேர்ந்தவர். ஆனாலும் இவரது சமூகத்திலே இவர் ரொம்பவும் வித்தியாசமானவர். இவர் சிவபெருமானை அனுதினமும் பூஜிக்கக்கூடிய ஒரு பக்தராக இருந்தவர். அந்த ஊரிலேயே இவரை பார்த்து நிறைய பேர் கிண்டல் பண்ணுவாங்க. ஆனா இவர் அதுக்கெல்லாம் கவலையே பட மாட்டார். இவர் வந்து இவருடைய கடன் என்ன? சிவபெருமானை வழிபடுவது, நமச்சிவாயன்னு சொல்லக்கூடிய பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லுவது, அனுதினமும் அவரை நினைத்து தியானிப்பது. இவர் வந்து ஒரு வேலையாளா பணி செஞ்சிட்டு இருந்தாரு. இருந்தாலுமே கூட இவர் வந்து வேலைக்கு போயிட்டு வரக்கூடிய மிச்சம் இருக்கக்கூடிய நேரத்துல இவர் எம்பெருமானை வழிபட்டு செல்லக்கூடிய ஒரு மரபை கடைபிடித்து வந்தார். இவர் ஆனா அந்த காலகட்டங்கள்ல கோயிலுக்குள்ள அனுமதிக்கல இவரை. ஆனாலுமே கூட இவர் வந்து கோயிலுக்கு போயிட்டு வெளியில இருந்து இறைவனை வந்து வழிபட்டு விட்டு போகக்கூடிய ஒரு மரபினர். இப்படியே போய்கிட்டு இருக்குது. இவர் வந்து திருநீர் தரிச்சுப்பார். திருநீர் தரிச்சுட்டு அனுதினமும் நமச்சிவாயன்னு சொல்லுவார். இவருடைய எஜமான் கூட இவர் வந்து பல நேரங்களில் திட்டுவதுண்டு. ஆனா அதெல்லாம் வந்து இவர் செவி சாட்சிக்கிறதே கிடையாது. இப்படி வாழ்ந்துட்டு இருந்த இந்த நாயன்மாரினுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு சோதனை வருது. இவர் எல்லா சிவத்தலங்களை பற்றியும் பேசக்கூடியவர். ஏதாவது அடியவர்கள் பேசிக்கிட்டு போனாங்கன்னா அதை உடனே செவி கொடுத்து கேட்பார். அந்த எதை பத்தி பேசிட்டு போறாங்க, சிவபெருமானை பற்றி பேசி போனாங்கன்னா அந்த சிவபெருமானுடைய விளையாடல்களை பேசினார்களா, இதையெல்லாம் வந்து காது கொடுத்து கேட்கக்கூடிய ஒரு நாயனாராக இவரை நாம் வந்து பார்க்கிறோம். இப்படி இருக்கிற போது இவருக்கு பக்கத்துல திருப்பூங்கூர் அப்படின்னு வந்து ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல எழுந்தருளி இருக்கக்கூடிய எம்பெருமானை வந்து தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லி இவர் என்ன பண்றாரு, தம் இனத்தை சார்ந்த தம்முடைய நண்பர்களையும் அவர் என்ன பண்றாரு, அடியார்களாக மாற்றி விடுகிறார். இவர் வந்து அனுதினமும் சிவபெருமானை பற்றி சொல்லிக் கொண்டு இருப்பதனாலேயே அவர்களுக்கும் இந்த ஆர்வம் அப்படிங்கிறது இயற்கையாகவே கிடைக்கப்பெறுது. அப்ப இவர் வந்து எல்லா கோயில்களுக்கும் வந்து கூட்டிக் கொண்டு சென்று அந்த கோயில் வாசல்ல இருந்து எம்பெருமானை வழிபடுவது, கண்ணீர் பெருகி ஆனந்த திறந்து அவரை வாழ்த்துவது, இப்படியெல்லாம் செஞ்சுட்டு வந்தாரு. அப்ப திருப்பூங்கூர் அப்படின்னு ஊர்ல இருக்கக்கூடிய எம்பெருமானை வந்து வழிபடுவதற்காக இவரை சார்ந்தவர்களை வந்து அழைத்து கொண்டு போறாரு. அந்த ஊர்ல நந்தி வந்து சிவபெருமானுக்கு முன்னாடி இருக்கும் இல்லையா, அது கொஞ்சம் உயர்ந்து இருக்கும். இன்றைக்கும் நீங்க வந்து திருப்பூங்கூர் சிவபெருமான் கோயிலுக்கு போனீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய நந்தி வந்து சிவபெருமானை விடவும் ரொம்ப பெரிதாக இருக்கும். அந்த நந்தி எம்பெருமானுக்கு நேர ஆப்போசிட்ல ரொம்ப உயரமா இருந்ததுனால இவர்கள் வெளியில இருந்து தானே பார்க்க முடியும். அந்த காலகட்டங்கள் வேறு. அப்ப வெளியில இருந்து பார்க்கிற போது எம்பெருமான் தெரியல. அப்ப கூட்டிட்டு வந்தவங்க எல்லாம், என்னப்பா நீ கூட்டு வந்து ஒரு மாட்டை காட்டுற, மாடு வந்து நாங்க ஊர்லயே இருக்குது இல்லையா, அதையே பார்த்துருப்போம், இதையே நீ வந்து காட்டுற அப்படின்னு சொல்லி இவரை வந்து கேளிக்கை செய்யறாங்க. அப்ப இவருக்கு வந்து எப்படியாவது அந்த சிவபெருமானை தரிசித்து விட முடியாதா, எப்படியாவது அவரை பார்த்து கண்ணீர் பெருக வழிபட்டு விட முடியாதா, அவருடைய பாதங்களில் நாம் சரணடைய முடியாதா அப்படின்னு சொல்லி நினைச்சு வழிபடுறார். அவரை நினைத்து வெளியிலிருந்து வழிபடுறாரு. அப்போ வழிபடுகிற போது சிவபெருமான்ட்ட என்ன கோரிக்கை வைக்கிறார்னா, இந்த நந்தியை கொஞ்சம் நகரச் சொல்ல, நாங்க வெளியில இருந்து பார்க்கணும் இல்லையா, எங்களுக்கு காட்சி கிடைக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லி எம்பெருமான் கிட்ட கேட்கிறாரு. இந்த வார்த்தையை கேட்டு செவி சாய்க்கிறார் எம்பெருமான். செவி சாய்த்த உடனேயே நந்தியை அழைக்கிறார். நந்தியை அழைத்து கொஞ்சம் விலக வேண்டும்னு சொல்றாரு. அப்போ நந்தி சொல்றாரு, இல்ல முடியாது, விலக முடியாது. ஏன்னா இத்தனை ஆண்டு காலம் முனிவர்களுக்கும் தேவர்களுக்கும் ஏன் அசுரர்களுக்கும் பூதகணங்களுக்கும் சிவகணங்களுக்கும் யாருக்குமே நகராத நான் இன்றைக்கு இந்த ஒரு அடியாருக்காக நான் நகர முடியுமா, முடியும் வேண்டுமா அப்படின்னு எம்பெருமானை பார்த்து நந்தி கேட்கிறாரு. இல்ல நீ நகர்ந்துதான் ஆக வேண்டும்னு சொன்னதற்கு இணங்க நந்தி அந்த இடத்திலிருந்து சற்று தள்ளி இவருக்கு திருப்பூங்கூரினுடைய இறைவனினுடைய காட்சி அந்த இடத்துல கிடைக்கும். அப்போ கிடைத்த உடனேயே கண்ணீர் பெருகெடுத்து ஓட அந்த இடத்திலே ஆடுறாரு, பாடுறாரு, அழுது அடியடைந்து எம்பெருமானை வந்து வழிபடுறாரு. வழிபட்டு விட்ட பிறகு இவரு கூட வந்த அத்தனை பேருக்கும் எம்பெருமானினுடைய காட்சி கிடைக்குது. அதன் பிறகு அங்கிருந்து புறப்பட்டு இவருடைய ஊருக்கு போறார். அப்போ ஆதனூர்ல மீண்டும் பழையபடி அந்த வேளாளரினுடைய வீட்டிற்கு சென்று அந்த வீட்டில் இவர் எப்போதுமே செய்யக்கூடிய அந்த வேலைகளை எல்லாம் கவனித்து விட்டு வரார். இந்த திருப்பூங்குரிலே அந்த இறைவன் காட்சி கிடைத்த பிறகு ஒரு நிகழ்ச்சி நடக்குது. என்னன்னா, அங்க ஒரு பள்ளம் பார்க்கிறாரு. அந்த பள்ளத்தை வந்து பெரிதாக்கி அதில் வந்து குளமாக மாற்றி எம்பெருமானுக்கு அதை செய்விக்க வேண்டும் நினைக்கிறாரு. அப்போ இறைவனை வேண்டாரு. இறைவன் என்ன பண்றாரு, தம்முடைய பெரிய பிள்ளையாகிய மூத்த பிள்ளையாகிய கணபதியை அனுப்பி அந்த குளத்தை வெட்டுவதற்கு ஏற்பாடு செய்யறார். இப்போ உடனே இவர் என்ன பண்றாருன்னா, அந்த இடத்துல கணபதியை வைத்து ஒரு குளத்தை வெட்டுவிக்கிறாரு. அப்போ கணபதிக்கு கூலி ஏதாவது கொடுக்கணும் இல்லையா? இவருக்கு இந்த வேளாண்மை செய்தற் பொருட்டு இவருக்கு கிடைக்கிறது என்னன்னா, ஒரு நாளைக்கு ஒரு படி நெல். அப்போ 30 நாளைக்கு 30 படி நெல். அந்த 30 படி நெல்லில் இருந்து 5 படி நெல்களை வந்து கணபதிக்கு கொடுத்துட்டு இவர் ஊருக்கு வந்து வழக்கம் போல இவருடைய வேளாண்மை பணியை வந்து செஞ்சுட்டு வராரு. இப்போ கணபதி இந்த நெல்லை கொண்டு போய் தன்னுடைய தந்தைக்கு கொடுக்கிறாரு. தந்தை வந்து அதை தலைமையில் வைத்துக் கொள்றாரு. ஏன்னா தன்னுடைய அடியார் வந்து கொடுத்த நெல், அடியார் உழைத்த நெல், அதை வந்து தன்னுடைய பிள்ளை வந்து குளம் வெட்டி அடியாரிடத்திலிருந்து பெற்ற நெல், அதனால இது மிகவும் மகிழ்தற்குரியது, போட்டுதற்குரியதுன்னு சொல்லி எம்பெருமான் அதை கங்கா தீர்த்தத்திற்கு பக்கத்தால அதை வந்து வச்சிடறாரு. நந்தனார் வந்து வேளாண்மை செய்து கொண்டே இருக்கிறார். இப்போ என்ன ஆகுதுன்னா, இவருக்கு சிதம்பரம் பற்றிய செய்திகளை வந்து கேட்கிறார். சிதம்பரம் அப்படின்னு சொன்னாலே அது கோயில் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சைவத்தில கோயில் அப்படிங்கிற சொல் சிதம்பர நடராஜ பெருமானை மட்டும்தான் குறிக்கக்கூடியது. அப்படி ஒரு அற்புதமான தலம். பொன்னம்பலத்திலே ஆடல் கண்டருளிய எம்பெருமானினுடைய அந்த செய்திகளை எல்லாம் கேட்டு நந்தனார் எப்படியாவது சிதம்பரத்திற்கு சென்று எம்பெருமானை தரிசித்து விட வேண்டும் என்று நினைக்கிறார். அப்போ இரவு முழுவதுமே அவருக்கு தூக்கம் வரலையாம். சிதம்பரத்தை பற்றி என்னைக்கு கேட்டாரோ அப்பயே அவருக்கு தூக்கம் போயிடுச்சு. அப்போ யாரு கேட்டாலும் சிதம்பரம் போறேன் சிதம்பரம் போறேன், எப்ப போற அப்படின்னு கேட்டா நாளைக்கு போவேன் அப்படின்னு சொல்லுவார். ஏன் சொல்லிட்டு இருக்கிறதுனால அந்த ஊர்ல இவருக்கு நாளை போவார் அப்படின்னு ஒரு பட்ட பேரே வந்து வழங்கி அழைக்கப்படுறாரு. இப்போ ஒரு நாளுக்கு மேல இவரால முடியல, எப்படியாவது நான் இன்னைக்கு போயே ஆகணும்னு சொல்லி தன்னுடைய எஜமான் இடத்துல போய் கேட்கிறாரு. அப்போ எஜமான் என்ன சொல்றாரு, ஓ உனக்கு வந்து சிதம்பரம் போற ஆசை வேற வந்துருச்சா அப்படின்னு சொல்லி, சரிப்பா நீ தாராளமா போலாம், ஆனா 40 வேலி நிலம் இருக்கு இல்லையா, அந்த 40 வேலி நிலத்தையும் நீ வந்து என்ன பண்ணணும், நீ வந்து விதை விதைக்கணும். விதைச்ச பிறகு நடவு நட்டுட்டு நீ வந்து புறப்பட்டு சிதம்பரம் தாராளமா போலாம், அதுல எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னு சொல்லி எஜமான் சொல்லி விடுறாரு. உடனடியா இவர் வந்து 40 வேலி நிலத்தை பாக்குறாரு, மயங்கி வீழ்ந்துடுறாரு. எப்படி இந்த 40 வேலி நிலத்தை ஒரு ஆளால நடவு நட முடியும், இது சாத்தியமா? இப்படி இதை நாம் செய்து எம்பெருமான் சிதம்பரத்தில் இருக்கிற நடராஜ பெருமானை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி வேதனை அடைகிறாரு. அதே இடத்துல மயங்கி விழுந்தார். இப்போ இந்த காட்சியை கண்ட எம்பெருமான் பார்வதியை அழைக்கிறாரு. நம்ம போட்ட அந்த நெல்லெல்லாம் விளைஞ்சிருச்சா அப்படின்னு கேட்கிறாரு. எந்த வித நெல் அப்படின்னு கேட்கிற போது தன்னுடைய அடியாராகிய நந்தனார் கொடுத்த அந்த 3 படி நெல்லை கணபதியார் வந்து வாங்கி கொண்டு வந்து தந்தை கிட்ட கொடுத்தார் இல்லையா, அந்த நெல்லை கங்கைக்கு பக்கத்துல வைத்தார் இல்லையா, அந்த நெல்லெல்லாம் இப்போ முளைப்பு விட்டுருச்சான், அது நடவு நடுவதற்கு ஏற்ற வகையில மாறி போயிடுச்சான். இதைத்தான் சிவபெருமான் கேட்கிறாரு. உடனே அந்த நெல்லை எடுத்துக்கொண்டு இங்க ஆதனூருக்கு வராரு. ஆதனூருக்கு வந்து எம்பெருமான் தன்னுடைய கைகளாலேயே இந்த 40 வேலி நிலத்தையும் உளுந்து கொடுத்துறாரு. உளுந்து கொடுத்த பிறகு அசரீரி ஒலிக்குது. இந்த அசரீரி கேட்டு நந்தனார் மயக்கத்திலிருந்து எழுறார். எழுந்த உடனே சொல்றார், உடனடியாக எம்மை காண சிதம்பரத்திற்கு எழுந்தருள்வாய்ன்னு சொல்லி சொன்ன உடனே அந்த ஊர்ல எல்லாருமே வந்து ஆச்சரியப்படுறாங்க, பயப்படுறாங்க, நடுங்குறாங்க. இப்படி ஒரு சிவபக்தி கொண்ட இப்படி ஒரு அடியாரை நாம் சோதித்து விட்டோமே, அவரை நாம் சிதம்பரம் செல்ல தடை செய்து விட்டோமேன்னு எஜமானும் வருந்துறாரு. உடனடியா புறப்பட்டு போவதற்கு ஆணை பிறப்பிக்கப்படுது. உடனே ஆதனூரிலிருந்து புறப்பட்டு சிதம்பரம் தில்லையில் எழுந்தருளி இருக்கக்கூடிய நடராஜ பெருமானை பார்ப்பதற்கு அங்க போறார். அப்போ அங்கேயும் போய் அந்தணர்களுடைய கனவுல எம்பெருமான் என்ன சொல்றாருன்னா, நந்தனார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருவன் வந்து நாளை எம்மை காண வருகிறார்னு சொன்ன உடனே இங்க எல்லாரும் பூரண கும்ப மரியாதை கொடுத்து அவரை வந்து வரவேற்கிறாங்க. அப்படி வரவேற்கிற போது ஒரு ஜோதி பிளம்பின் வழியாக திருநாளை போவார் மாறி அங்கே இருக்கக்கூடிய அந்த தில்லை நடராஜ பெருமானுடைய சன்னதியிலே நல்லை தில்லை கூத்தனினுடைய அந்த மார்பகத்திற்கே இவர் வந்து சென்று சேர்கிறார். புலையர் இனத்தை சார்ந்த ஒரு சாதாரண ஒரு சமூகத்தை சார்ந்த ஒருவருக்கும் அடியாரினுடைய வரிசையிலே எம்பெருமான் தமக்கு இடத்தை ஒதுக்கி அவருக்கு தம்முடைய நெஞ்சத்திலே இடத்தை கொடுத்தார் என்று சொன்னால் இதுதான் பக்தியினுடைய உச்சம், இதுதான் அன்பினுடைய வெளிப்பாடு. எது சிவம் என்று சொன்னால் இதுதான் சிவம் என்கிற அளவிலேயே இந்த நந்தனாரினுடைய அற்புதமான இந்த வாழ்க்கை வரலாற்றை நிறைவு செய்கிறார் சேக்கிழார் பெருமான். மீண்டும் ஒரு அடுத்த நாயன்மார் வாழ்க்கை வரலாற்றில் உங்களை சந்திக்கும் வரை நம்முடைய Bigg Shots ஆன்மீக சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.